வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத ஏற்கனவே ஓரலாக பார்த்தாச்சு. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு கவனமாக எச்சரிக்கையோட பொருளாதார விஷயங்களில் பண விஷயங்களில் ஒரு கவனமாக கையாளப்பட வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படின்றது ஒரு எச்சரிக்கைக்காக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இந்த குரு பெயர்ச்சியில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ராசிகள் எது எது அப்படின்றத ஓரலாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது கடக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு வந்திருக்காரு. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை, எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். நாலாம் இடம் அப்படின்றது என்னதான் சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடமா இருந்தாலும் ஒரு பெரிய அளவு உங்களுடைய சேமிப்பையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. எட்டாம் இடத்துல குரு பார்வை செய்கிறது அப்படின்றது அந்த இடத்துல கோச்சாரத்தில் ராகு இருக்காரு. உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் கேது இருக்கக்கூடிய காரணத்தினால ஒருவித மோசடிக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் கேது வந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு வித இழப்புகளுக்கும் மோசடிக்கும் ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் கடகராசிக்காரர்கள் அப்படின்றவங்க யாருக்கும் ஒரு கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சரி, புதுசாக ஒரு ஸ்கீமில் பணம் சேமிக்கிறேன் அப்படின்றதுக்கு முன்னாடியும் சரி, யாருக்கும் ஒரு ஜாமீன் போடுறேன் அப்படின்றதுக்கு முன்னாடியும் சரி, ரொம்பவே கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களை பணத்தை கையாளுற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவிடுறேன். அதுக்கடுத்ததான் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசியில் என்னதான் லாபத்தில் குரு வந்துட்டாரு, லாபம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் கேது வந்திருக்காரு, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ஏழாம் இடம் அப்படின்றது நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு அப்படின்றது ஒரு வித நமக்கு நல்லா தெரிஞ்சு பழகுனவங்களால் ஏற்படக்கூடிய ஒரு ஏமாற்றங்களை தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை என்னதான் குரு பார்வை இருந்தும் ஏமாற்றம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த ஏமாற்றம் அப்படின்றது உங்களுக்கு தெரிந்தே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குரு பார்வையினால அந்த ஏமாற்றம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சே நடக்கலாம். அவன் குணம் அவ்வளோதான், ஸோ அவன் தானே சே தின்ட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி நீங்களும் ஒரு பெருந்தன்மையாக அதை விட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே பெருந்தன்மை குணத்திற்கு பெயர் போனவர்கள் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். ஸோ உங்களுடைய பெருந்தன்மை, ஆனால் உங்களுக்கு பழகுறவங்க அந்த பெருந்தன்மை இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம்தான்.
அதற்கு அடுத்ததாக விருட்சக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவானவர் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது ஒரு வித விரயத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வை அப்படின்றது நாலாம் இடத்துல சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அதே இடத்துல ராகு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால ராகு அப்படின்றது வில்லங்கம் பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ கோச்சாரத்தில் ராகு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால பிரச்சனைக்குரிய வில்லங்கம் உள்ள சொத்துக்களில் நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகுவை குரு பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால அந்த பிரச்சனையை நீங்கள் பெருசுப்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நம்ம பார்க்காத பிரச்சனையா, இவ்வளோத்த விட எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் பார்த்தாச்சு, பின்னால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த மெத்தனத்தோட சொத்துக்களை வில்லங்கமுள்ள சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பணத்தை கையாள விஷயங்களில் இந்த குரு பயிற்சியில் விருச்சக ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடம், அதாவது சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்திருக்காரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் இந்த குரு பார்வை செய்கிறார். இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தில் சனி உங்கள் ராசிக்கு உள்ளே வந்திருக்காரு. அதனால் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு வைத்திய செலவுகளுக்கான வாய்ப்புகள் அப்பப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் இடம் அப்படின்றது நோய்க்கு நொடியை குறிக்கக்கூடிய இடம், பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது விரயத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதே மாதிரி விரயம் அப்படின்றனால ஒரு மோசடியால் பணம் இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மோசடியால் பணம் இழப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால மோசடியால் இப்போ இந்த ஸ்கீம் வந்திருக்கு, இதில் சேருங்க, பணம் அப்படி வரும் இப்படி வரும், ஸோ இதில் பணத்தை போட்டால் அப்படி கொட்டும் இப்படி கொட்டும் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஸோ மோசடியால் பணம் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.